இல்லை, சைடில் போ.
அம்மா
அம்மா ஆரம்பிச்சுட்டாமா.
ஆ சரி வா வா.
அம்மா வா, நாங்க இங்கே உட்காந்துக்கலாம்.
பாவம், இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்தது பெருசு.
பாய் பாய். அம்மா கிருத்திக்ஷா
ஓ,
எங்க ஓடிட்டே இருக்கா. பாய் பாய், நான் வரல. பாய் பாய்.
ரெண்டு இருந்தது, இது மேலே இன்னொன்று இருந்தது.
கிருத்திக்ஷா வா வா, செப்பல் போட்டு வர வா, செப்பல் போட்டு வர வா, வா செப்பல் போடுற வா, அத்தை செப்பல் போடுற வா. வரமாட்டியா? நீ வரமாட்டியா? இந்த மாதிரி இந்த மழையில நம்ம ஊருக்கு போகிறோமா? புயல் என்ன புயல்? புயல் பேர் கூட ஃபெஞ்சன் புயல்.
பெஞ்சல்.
வரதா புயல் பார்த்துருக்கீங்க. அப்புறம் போன வாட்டி புயல் வந்தது, அது என்ன புயல்லாம் தெரியல. இந்த வாட்டி பெஞ்சா புயலாம். இதுனா புயல் வெளிநாட்டு புயலா? வடநாட்டு ஏதோ சொல்லுவாங்களா, வாயிலே வராத புயல். வாயில் வராதுமா, ரோட்டில் தான்மா வாயில் புயல் வரும். இங்கே வேறு ஊருக்கு போலவா? இந்தா இதை மாட்டிக்கோ. ரெண்டு குட்டீஸுங்க வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு கிளம்புறாங்க. அம்மா இந்த புயலில் ஊருக்கு போகணுமான்ற மாதிரி கொஞ்சம் எனக்கு மட்டும் இல்லை, இன்னும் ஒரு சில பேர்கள் இருக்கார்கள். அவங்களாம் நான் வீடியோக்குள்ள கொண்டு வர மாட்டேன். இங்கே பாரு, பாய் சொல்லு. பாய் பாய் பாய். பாய் பாய்.
குட் நைட் சொல்லு.
குட் மார்னிங் சொல்லு.
Good night
Good morning.
மணி சொல்றீ.
Bye bye. மழை எப்படி வருதுன்னு வெளியில் போய் பார்க்கலாமா? ம், மழை நீங்கள் இருமா, வந்துடாதீங்க. ஓ, இருட்டுலாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா இருட்டிட்டு இருக்கு. அப்பா எங்கே கிளம்பிட்டோம்? நாங்கள் ஊருக்கு போறீமே, ஊருக்கு போறீமே. மழை வந்துட்டு இருக்குது, ஊருக்கு போறோமே.
அம்மா
அம்மா அம்மா வருவாங்க வா. அம்மா அம்மா பார்த்து விட விழுந்துட போகிறேன். ம் இல்லைம்மா, இந்த சைடு போகிறோம்.
என்ன கார் இங்கே நிறுத்தி வச்சிருக்கீங்க?
அப்பா காருக்குள்ள வந்து உட்காந்தாச்சா? உட்காந்துட்டோமோ?
யாரை வேணாலும் சமாளிச்சிடலாம், எங்க அம்மாவை மட்டும் சமாளிக்கவே முடியாது.
சமாளிக்கவே முடியாதா? டேய் என்ன பண்றீங்க?
என்ன செல்லம்மா,
ஒன்றும் இல்லை,
என்னடா எங்கெங்கேயோ சுத்தி சுத்தி ஏதோ பண்றா.
என்ன வேணும் சொல்லு.
ஒன்றும் இல்லை சொன்னேன்.
சரி.
இங்கேருந்தே விழுது அதுவா?
ஜிப்பு போட்டுக்கோ செல்லம்மா.
ரொம்ப சைலண்டா இருக்க ஒரே ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம கிருத்திக்ஷா தான்.
அதெல்லாம் கிடையாது,
எங்க கிடையாது, அவ்வளோ அழகா அமைதியாக நின்றுட்டு வரா.
அடி அடிப்பா.
பிரதீக்ஷா
ஏம்மா.
ஜி சொல்லுங்க, ஸ்பீக்கரில் இருக்கேன்.
ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
ஆ, ஸ்பீக்கரில் இருக்கேன்.
ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா ஜெர்னின்ற?
ஆ, இப்போ தான் ஜி கிளம்புறேன். ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ தான் போரூர் டோல் கிட்ட வரேன்.
சரி ரைட், பத்திரம், happy journey.
ஆனால் செம thank you thank you.
அது எப்படி
செம மழை போல.
செம மழை, மழையோட காத்து நிறைய இருக்கு. நீங்க ஒரு 50-60 தாண்டாதீங்க.
ஆ ஆ ஆ
எங்கன்னா காத்துக்கு சைடுக்கு வண்டி இழுத்தும்.
ஆ ஆ
மேக்ஸிமம் 50-60 மட்டும் தாண்டாதீங்க. அப்படி மெயின்டைன் பண்ணிட்டு கூலா போயிடுங்க, அவ்வளவுதான்.
சரி சரி. ஏற்கனவே இவங்கெல்லாம் பயந்துட்டு இருக்கிறாங்க.
இதில் வேற பொருளை கிளம்பி.
ஆமா, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குறீங்களே.
ஆ, அதான் நானும் சொல்கிறேன், ஒரு த்ரில்லான ஜேர்னி இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு.
அதுதான் சொல்றேன். அக்கான்னு ஒரு ரீல் எடுக்க சொல்லுங்க கீழ வீடியோ.
ஆ, அதான் ரீல் எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதான் வீடியோ ரீல் எடுக்க சொல்கிறேன்.
ஐயோ,
இவ்வளோ மழையில ஒரு ரீல் எடுக்க சொல்லிட்டு இருக்கேன்.
ஆல்ரெடி கேமரா ஆன்ல தான் இருக்கு.
அது அப்படியே ரூஃப் டாப் ஓபன் பண்ண சொல்லுங்க.
அதை தான் நானும் சொன்னேன், ரூஃப் டாப்ல ஓப்பன் பண்ணிட்டு மேலே நின்றுக்கிட்டா வசதி ஆகிடும் அப்படின்னு. எல்லாம் நனைஞ்சிருவோமேன்றாங்க.
ஆமா, அவ்வளவுதான். சரி ரைட், பத்திரம், பாஸ்ட் அவுட்.
சரி சரி. அங்கெல்லாம் எப்படி இருக்குது மழை
மழை அதிகம் வந்துட்டு இருக்கு.
அப்படியே தான் இருக்கு, வருது.
வருதா?
திக் திக்ன்ற மாதிரி நாங்கள் காரில் உட்காந்துட்டு திக் திக் மழையே புயலா நாங்கள் ஊருக்கு போகிற வரைக்கும் கொஞ்சம்.
இவங்களுக்கு இப்போ தான் இங்கே, இவங்களுக்கு இப்போ தான் சவாரி.
ஆமாம்,
ஏன்பா ஏறுறவங்களாம் ஏறிட்டு போவாங்க.
இப்போ கிளம்புறவங்க கிளம்பிட்டு தான் இருக்காங்க. எங்கேயும் அதில் அந்த மாதிரி தனியாக போகிறது அது ஒன்று, பஸ்ஸில் போகிறதுனா இதில் இங்கே கட் பண்ணுமா? அந்த பஸ் வருதா? கட் பண்ணு.
இப்போ திரும்பிக்க வேண்டியதா?
அவ்வளோதான்.
என்னாச்சு? இப்படி வந்து மாதிரி ஆயிடுச்சு.
ஓ இல்லை இல்லைன்னா அவ்வளோ,
எல்லாம் அவ்வளோ தூரம் போய் யூட்டர்ன் போடணும். அது ஒரு 2 மணி ஒரு கிலோமீட்டர் போகணும், 2 கிலோமீட்டர் போய் வரணும்.
இல்லைன்னா அங்கே போயிட்டு வரணும், சுற்றிட்டு வரணும்.
இல்லைன்னா அவ்வளோதான்.
அடிக்கிற பார்த்துக்கணும்.
சாஞ்சிட்டியா?
சுதிக்ஷா, சளி வந்து பேர் உட்காரு.
உட்காச்சுருமா?
மருந்து வச்சுருந்தியா?
இல்லையே, அது காலி.
ஒரு பாட்டில் வாங்கிக்கலாமா?
எங்க வாங்கி
அப்போ எங்கேயாவது மெடிக்கல் இருக்கா பாரு. பேசு, ஹலோ சொல்லு. ஹலோ. நானே சைலண்டாக வரேன், என்ன போட்டு டிஸ்டர்ப் பண்ணி சும்மா வீடியோ.
இல்லை சைடில் போ.
அம்மா.
ஏதாவது ஓப்பனாக இருக்கு.
அம்மா ஆரம்பிச்சுட்டாமா?
ஆ சரி வா வா வா.
அம்மா வா, நாங்க இங்கே உட்காந்துக்கலாம்.
பாவம், இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்தது பெருசு.
பாய். அம்மா
அப்பா இது தரேன் வா.
சாப்பாடுன்றதுனாலயா?
சாப்பாடு என்ன பிறகு ஞாபகப்படுத்திட்டு இங்கே பாருங்க, செம மழை, காரில் போயிட்டு இருக்கோம். வாசம் 50 60ன்னு சொன்னார், அதே மாதிரி போடும்.
வனிதா உமாட்ட கொடுத்து பிடிக்கிட்டோம்.
அதுதான் சொந்தமா எதில் அப்படியே பிடிச்சிக்கோ, அவ்வளோதான். அப்பா அது ஸ்டாண்ட் கூட இருக்கு, ஆனால் அது நிற்காது. ரோடு கரெக்டாக தெரியுதா? ஆஹா, என்ன ஒரு மழையாக இருக்குது. சைடில் தெரியுதா? ஆனால் சைட்லலாம் வெளியே எதுவுமே தெரியாது, இருளோன்னு இருக்குது. அவ்வளோ மழை அடிக்குது. அது நான் பைபரா அது இருக்கிறதால அதுவும் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குல்ல.
நம்மளோட இதுதான் வைப்பர், நம்ம எவ்வளவு ஸ்பீடு வைக்கிறோம்.
ஆமாம், 60 50க்கு தான் போகணும் வண்டி, அதுக்கு மேலாம் வண்டி போகக்கூடாது. மழை வருது. இங்கே உட்காருமா, உட்காரு, வீடியோக்குள்ள வருவேன்.
ரெண்டு பேரும் கட்டாச்சுல.
இங்கே வா.
சீட் பெல்ட் எடுக்கவா?
சீட் பெல்ட் இருக்கட்டும்.
பாய் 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 சொல்லு. பாய்
பாய் சொல்ல மட்டும் உஷாரா பாய் சொல்லிடுறா.
பொடி குடுதோ.